சேலத்தில் சொந்தமாக ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கவங்க பேர் தான் மைதிலி. நம்ம மைதிலி வந்துட்டு கல்லூரி காலத்திலேயே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு தோற்றத்தோடு இருந்ததுனாலையும் அவங்களுடைய உடலமைப்பு வந்துட்டு ரொம்பவே கவர்ச்சிகரமாக இருந்ததுனாலையும் கல்லூரி காலத்திலேயே நம்ம மைதிலி வந்துட்டு லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மைதிலி படிக்கிறது கல்லூரியாக இருந்தாலும் கல்லூரியில் இருக்க பசங்க எல்லாமே நம்ம மைதிலியை பார்க்கும்போது பருவ வயதில் இருந்த மைதிலி வந்துட்டு ரொம்பவே பெரிய பொண்ணு மாதிரி இருந்ததுனாலையும் நம்ம மைதிலியோடைய உடலமைப்பு ரொம்பவே கவர்ச்சிகரமாக இருந்ததுனாலையும் நம்ம மைதிலியை வந்துட்டு எல்லா பசங்களும் விரும்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி விரும்பி நம்ம மைதிலியை ரொம்பவே நெருங்கி நட்பு ரீதியாகவும் பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம மைதிலிக்கு தெரிஞ்சும் அவங்களுடைய பருவ வயதில் அவங்க வந்துட்டு இருந்ததுனால எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு எல்லா பசங்கள்ட்டையுமே ரொம்பவே நெருக்கமாகவே பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் கார்த்திக் அப்படிங்கிற ஒரு பையன் வந்துட்டு நம்ம மைதிலி கிட்ட ரொம்பவே நெருங்கி பேச ஆரம்பிச்சிருக்கான். நம்ம மைதிலியும் நம்ம கார்த்திக் கூட ரொம்பவே நெருக்கமாக பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சினிமா, தேட்ரு, பீச்சுன்ட்டு ரொம்பவே கார்த்திக் கூட அடிக்கடி வந்துட்டு காலேஜை கட் பண்ணிட்டு சுற்றவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம மைதிலி கிட்ட உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு, உன்னை பார்க்கும்போது நான் எல்லா விஷயத்தையுமே மறந்துடுறேன், நீ அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்க, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய உடல் தோற்றம் வந்துட்டு பார்க்குற நம்மளையே கண்ணை சொக்க வைக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு கவர்ச்சிகரமாக இருக்கிறதுனால உன்னை வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம கல்லூரி படிப்பு முடித்ததுக்கப்புறமா நல்ல ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மைதிலியை வந்துட்டு ரூம் போட்டு ரெண்டு பேருமே தன்னுடைய ஆசடங்க உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மைதிலிக்கும் நம்ம கார்த்திகை வந்துட்டு ரொம்பவே பிடிச்சதுனால ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ரெண்டு பேருமே இல்லற வாழ்க்கையும் தொடங்கிடுறாங்க. தாலி கட்டலைனாலும் நம்ம மைதிலி வந்துட்டு தன்னுடைய சொந்த கணவராக தான் நம்ம கார்த்திகை கிட்ட வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு கட்டத்தில் கல்லூரி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம மைதிலி வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்திகை வந்துட்டு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கூப்பிட்டு தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம கார்த்தியும் அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்து வீட்டுடைய சம்மதத்தோடையும் நம்ம கார்த்திக் வந்துட்டு நல்லபடியாகவே திருமணமும் பண்ணி வைக்கிறாங்க. திருமணமாகி நம்ம கார்த்திக் கூட நம்ம மைதிலி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கல்லூரி படிக்கும்போதே நம்ம கார்த்திக் கூட ரொம்பவே நெருங்கி பழகுனதுனால நம்ம மைதிலி வந்துட்டு ரொம்பவே ஓப்பனாக நம்ம கார்த்திக்கிட்ட வந்துட்டு டெய்லியுமே அவங்களுடைய ஆசை தீர தன்னுடைய எல்லா சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் நம்ம மைதிலியை வந்துட்டு தான் ஆசை தீர நம்ம மைதிலிக்கு ஈடு இணையாக தன்னுடைய ஆசையும் வெளிப்படுத்தி ரொம்பவே சந்தோஷமான ஒரு இல்லற குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆனால் துரதிருஷ்டவசமாக தனக்குன்னு ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு உடல்நிலை குறைபாட்டினால இறந்துடவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவருடைய இழப்பை வந்துட்டு தாங்க முடியாத நம்ம மைதிலி வந்துட்டு எங்கேயுமே வெளியில் போகாமல் வீட்லேயே தன்னுடைய பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு ரொம்பவே கவலையோட தன்னுடைய வீட்டிலேயே முடங்கி கிடக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மைதிலியோடைய அப்பா வந்துட்டு தன்னுடைய மகளுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியாமல் மைதிலி கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் மைதிலி கிட்ட யார் போய் பேசினாலும் நம்ம மைதிலி வந்துட்டு அழுக தான் ஆரம்பிக்கிறாங்க. என்னால் கார்த்திக்கோட நினப்பை வந்துட்டு என்னால் கொஞ்சம் கூட மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மைதிலியோடைய அப்பா வந்துட்டு இப்படியே இருந்தால் நம்ம பொண்ணு வந்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு தப்பான முடிவு வந்துட்டு எடுத்துருவா, நம்மளுடைய ட்ராவல்ஸ் கம்பெனிக்கு வந்துட்டு நம்ம பொண்ணை வந்துட்டு கூட்டிகிட்டு போய் எப்படியாச்சும் எம்டி சீட்டில் உட்கார வச்சு அந்த ஒரு வேலையை நம்ம பொண்ணுக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மைதிலி வந்துட்டு கார்த்திகை வந்துட்டு மறக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம மைதிலியை வந்துட்டு தன்னுடைய ட்ராவல்ஸ் கம்பெனிக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போகவும் ஆரம்பிக்கிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அதனால இனிமே நீ தான் ட்ராவல்ஸை வந்துட்டு பொறுப்பாக பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ட்ராவல்ஸ் பொறுப்பை வந்துட்டு தன்னுடைய பொண்ணுக்கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சிட்டு நம்ம மைதிலியோட அப்பா வந்துட்டு வீட்டுக்கு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மைதிலிக்கும் காலப்போக்கில் தன்னுடைய பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது நம்ம மைதிலிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு கார்த்திக்குடைய நினப்பை விட்டு வெளியில் வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் திருமணமான நாள்லேருந்து நம்ம கார்த்திக் கூட ரொம்பவே உல்லாசமாக நம்ம மைதிலி வந்துட்டு இருக்க ஆரம்பித்ததுனால அந்த ஒரு ஏக்கத்தோடு தான் நம்ம மைதிலி வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. யார்கிட்டேயுமே கொஞ்ச நாள் வரைக்கும் பேசாமல் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் போக போக நம்ம மைதிலி வந்துட்டு பழைய மாதிரியே எல்லாத்துக்கிட்டேயும் நல்லபடியாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம கார்த்திகை வந்துட்டு கொஞ்சம் அந்த ஒரு சூழ்நிலையை விட்டு விலகி வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் ராகுல் அப்படிங்கிற ஒரு பையன் வந்துட்டு நம்ம மைதிலி ஆஃபீஸில் வந்துட்டு வேலை கேட்டு நிற்கும்போது நம்ம மைதிலி வந்துட்டு அப்பா கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராகுலுடைய ப்ரொஃபைல் அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்டு, ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட வந்துட்டு அன்னைக்கு இரவு வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போதைக்கு அடுத்த நாள் வந்துட்டு நம்ம ராகுலுடைய ப்ரொஃபைல் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் விசாரித்து பார்த்துட்டு ராகுல் வந்துட்டு நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் பையன்தான் அப்படின்னு சொல்லி ப்ரொஃபைல் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறமா ராகுலுக்கு ட்ராவல்ஸில் நல்ல ஒரு வேலை வந்துட்டு போட்டு கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ராகுல் வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல பையனாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ராகுலை வந்துட்டு வேலைக்கு சேர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகுல் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்த நாள்லேருந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் நேர்த்தியாகவும் தன்னுடைய வேலையை வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்ம ராகுலுக்கு வந்துட்டு கூட பிறந்தது ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். அப்புறம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்படிங்கிறதுனால நம்ம ராகுல் தான் தன்னுடைய சம்பளத்து மூலியமாக தன்னுடைய குடும்பத்தை வந்துட்டு பார்த்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மைதிலி கிட்ட வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மைதிலிக்கும் ராகுலை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ரொம்பவே நட்பு ரீதியாக நெருங்கி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகுல்கிட்ட வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம மைதிலி வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகுலும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் சொல்லிட்டு, என்னுடைய தங்கச்சியை மட்டும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டனாக்க எனக்கு எல்லா கடமையுமே முடிஞ்ச மாதிரி, அதுக்கப்புறமா தான் எனக்குன்னு ஒரு துணையை வந்துட்டு நான் தேடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகுலுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம மைதிலிக்கு வந்துட்டு நம்ம ராகுலை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஆனால் தனக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி தன்னுடைய கணவரை இழந்துட்டு இருக்கிறதுனால நம்மளை ரெண்டாம் தரமாக நம்ம ராகுல் வந்துட்டு நம்மளை ஏற்றுக்குவானா என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராகுல்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பனாக பேசலை. தன்னுடைய மனசோட ஆசையை வச்சுக்கிட்டு நம்ம ராகுலை வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ராகுலுக்கு வந்துட்டு பண நெருக்கடி ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தங்கச்சி வந்துட்டு பருவ வயது அடைஞ்சு வீட்டில் இருக்காங்க. இதுக்கப்புறமா ரொம்ப லேட் ஆகிட்டாலும் மாப்பிள்ளை வந்துட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் வந்துட்டு பணத்துக்கு வந்துட்டு தடுமாறும்போது நம்ம மைதிலி கிட்ட வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. மைதிலியும் அவங்களுடைய வீட்டில் கலந்துக்கிட்டு பணம் வந்துட்டு ஒரு மூணு லட்சம் வந்துட்டு கொடுத்து அவங்களுடைய பொண்ணு கல்யாணத்தை சீரும் சிறப்புமாகவே நடத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மைதிலியோடைய ஃபேமிலி எல்லாத்தையுமே நம்ம ராகுல் வந்துட்டு இன்வைட் பண்ணி ஸ்பெஷல் கெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனி விருந்தாகவும் நம்ம ராகுல் வந்துட்டு போடவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகுலுக்கும் மைதிலியை வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நம்ம ராகுல் வந்துட்டு தன்னுடைய தனக்கு வேலை தந்த முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்ததுனால தன்னுடைய அன்பு எதையுமே வெளிக்காட்டாமல் தன்னோட மனசோட தான் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நல்லபடியாக தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ராகுல்கிட்ட வந்துட்டு நம்ம மைதிலி வந்துட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ராகுல், நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னுடைய தங்கச்சியுடைய கல்யாணம் நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமே சாருக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இனிமே தான் பார்க்கணும், நம்மளுக்கு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு பொண்ணு நம்மளை தேடி வருதோ அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு வாழ்க்கை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே என்னுடைய பெற்றவங்க எடுக்கிற முடிவு தான், என்னுடைய விருப்பம் வெறுப்புன்ட்டு எதுவுமே என்னுடைய ஃபேமிலியை பொறுத்தளவு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல் சொன்னதும் நம்ம ராகுல்கிட்ட நம்ம மைதிலி வந்துட்டு தனியாக சந்திக்கும் போது ஓப்பனாகவே தன்னுடைய ஆசையை வந்துட்டு வெளிப்படையாக சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க.
ராகுல் என்ன உனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கும் தெரியும், உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ ஓகேண்ணா என்னுடைய வீட்டில் வந்துட்டு பேசு, நான் நம்ம ரெண்டு பேரும் வேணால் திருமணம் பண்ணிக்கலாம், எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் என்னுடைய கணவர் இப்போதைக்கு இல்லை, என்னுடைய சூழ்நிலை எல்லாமே நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை, உனக்கு விருப்பம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல்கிட்ட வந்துட்டு நம்ம மைதிலி பேசினதுக்கு அப்புறமா நம்ம ராகுலும் வீட்டில் கேட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு வீட்லேயும் கூப்பிட்டு ஒன்றா பேசி நம்ம மைதிலியை வந்துட்டு தான் ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நம்ம ட்ராவல்ஸோடைய மேனேஜராக நம்ம ராகுல் வந்துட்டு பார்த்துக்கிறாங்க. நம்ம ராகுலுக்கு வந்துட்டு கஷ்ட காலத்தில் உதவி செஞ்ச மைதிலியை வந்துட்டு நம்ம ராகுலால் மறக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் மைதிலி வந்துட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சியான பொண்ணாக இருந்தாலும் ரொம்பவே நல்ல தங்கமான குணம். அது மட்டும் இல்லாமல் மைதிலி வந்துட்டு பார்க்குறதுக்கும் பழகுறதுக்கும் ரொம்பவே பிடிச்சி இருந்ததுனால நம்ம ராகுலுக்கு வந்துட்டு நம்ம மைதிலி கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு குடும்பமுமே ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்ந்து தன்னுடைய ட்ராவல்ஸையும் நல்லபடியாக கொண்டு போயிட்டு நிறைய நிறைய ஊரில் வந்துட்டு சப் பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.